கைத்தட்டலிடையே அன்போடு அழைக்கின்றேன்.
ஹலோ ஹலோ நடுவர் அவர்களே, உண்மையிலே நடுவர் அவர்களே,
பயந்து போகாதீங்க, வாங்க முன்னாடி வாங்க.
எனக்கு பயமா இருக்குது நடுவர் அவர்களே. இது வாயா இல்ல இது வாயா இல்ல பாண்டிச்சேரி பேயா நடுவர் அவர்களே?
ஆ ஏன்ப்பா அப்படி சொல்ற?
என்ன நடுவர் அவர்களே?
அது கலைகளின் தாய் என் சகோதரி ஜெயந்தி, கலைகளின் தாய்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி. ஆ
ஏழிசை நாடகம் என முத்தமிழாய் என் மூச்சு காற்றில் கலந்து வள்ளுவனின் வரிகளாய் என் நெஞ்சிலே நுழைந்து செந்தமிழாய் இனித்து செங்காந்தல் மலராய் மணக்கும் செந்தமிழே, வரியனையும் கல்வியின் பார்த்து பால் ஈர்த்து வளமாக்கும் திருமகளே, உன்னை வணங்குகிறேன்.
ஆ சரி. ஆ ஆ ம் ஆ
தென்றலிலே ஒளி வாங்கி தேனாற்றில் குரல் வாங்கி அறிவுகளை அகம் தாங்கி அசத்துகின்ற எனது நடுவர் அவர்களே,
ம் சரி. ஆ நன்றிப்பா, நன்றி. ஆ
நடுவர் அவர்களே, இவங்க பாத்தீங்கன்னா ரஜினி எந்திரனா இருக்கலாம், கமல் இந்தியனா இருக்கலாம், விஜய் தமிழனா இருக்கலாம், ஏன் சிம்பு கூட வல்லவனா இருக்கலாம்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
உங்களை மாதிரி யாராச்சும் நல்லவனா இருக்க முடியுமா நடுவர் அவர்களே?
நன்றி நன்றிப்பா. ஆனாலும் தீர்ப்பு பார்த்தா சொல்லு. ஆ ஆ
சரி நடுவர் அவர்களே, அஞ்சு அஞ்சு பத்து எப்பவுமே கொலசநல்லி மக்கள் என்ன கெத்து நடுவர் அவர்களே.
ஆ அட அழகு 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 அழகு. ஆ
செல்போன் என்ன டவரு, கொலசநல்லி பிள்ளைங்கனாலே எப்பவுமே பவர் நடுவர் அவர்களே.
ஆ அட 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 ஆ
நடுவர் அவர்களே, பனை மரத்துல காய்ச்சா நொங்கு, கூட பிறந்தா பங்கு, எப்பவுமே எங்க அணியன்னா கிங்கு நடுவர் அவர்களே.
ஆ சரி சரி. என்ன டிஆருக்கு பக்கத்தோடப்பா. ஆ
நடுவர் அவர்களே, இன்னைக்கு தலைப்பு என்ன நடுவர் அவர்களே?
தலைப்பு தெரியாம தான் இவ்வளோ நேரம் பேசுனியா?
அதாவது நடுவர் அவர்களே, எனக்கு தெரியும் இவங்க மறந்துட்டு பேசுவாங்க போலன்னு நான் கேக்குறேன்.
ஆ குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணம் ஆண்களா பெண்களா, இதுதான் தலைப்பு. ஆ
கோல்டுனா தங்கம்.
ஆ
இந்த அகில உலகத்திலே ஆண்கள் தான் எப்பவுமே சிங்க நடுவர் அவர்களே.
அடா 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 அடா. ஆ ஆ ஆ ஆ
இவங்க பேசுறது எப்படி இருக்குதுன்னா, சாட தெரியாத சக்காலத்தி கொய்யா ஒரு ஏறி வியா வியான்னு கத்துனாலும்.
ஆ ஆ எப்படி? இருமா இருமா இருமா. ஆ
சாட தெரியாத சக்காலத்தி கொய்யா மரம் ஏறி வியா வியான்னு கத்துனாலும் நடுவர் அவர்களே.
ஆ பொறுமா பார்க்கலாம், பொறுமா அஞ்சு நிமிஷம் பார்க்கலாமா? ஆ
ஆண்டிப்பட்டிக்கு அரசப்பட்டிக்கும் அலைந்து இருந்தவளே, ஆண்டிப்பட்டிக்கு அரசம்பட்டிக்கு அரைஞ்சு கெட்டவளே, பாண்டிச்சேரிக்கு பாலகோட்டுக்கு திரிஞ்சு கெட்டவளே.
ஆ ஆ இருமா இருமா இருமா.
நான் பட்டிமன்றம் முடிஞ்சு நேரா வீட்டுக்கு தான் போகணும். நாங்க அங்கெல்லாம் வர முடியாது. மனைவிக்கிறாங்க பார்த்துங்க. ஆ ஆ
அவர்களே, மாங்காய் சில்லும் தேங்காய் சில்லும் தின்னு கெட்டவளே,
இருங்க இருமா இருமா இருமா.
சீனி சக்கரை சித்தப்பா சீக்கிரம் நக்கப்பான்னு சொன்னாங்களா இவரு பேசுற பேச்சுக்கு? நான் கேக்குறேன்,
ஊர்ல இருக்கிறான் தண்ணி பாத்ரூம் தான் பண்ணி.
எங்கேயோ போன மாரியாத்தா என் மேல வந்து ஏனா தான்ற மாதிரி கேக்குறேன். அப்படி என்ன
அதாவது இவங்க சீலையில சின்ன வீட்டுக்கு போனாலும் அவ ஈச்ச மாதிரி கட்டிக்கிட்டு எதிர்த்து வந்தாலும்
ஆ ஆமா ஆமா ஆமா, நாய்க்கு நேரம் நேரம் நல்லா இருந்துச்சுச்சா, சீக்கிரம் வந்து சிறப்பா இருந்துச்சான்.
நாய் கிட்ட கேருக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் வேணும்னு கேக்குச்சான்.
ஆமா, எதிர் வீட்டுல ஆம்பளை பிள்ளை பிறந்தது பக்கத்து வீட்டுல இருக்கிற பொட்டை சின்ன பண்ணாலும் ஐயோ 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 உடனே எடுத்து கொடுத்துட்டாங்க.
நடுவர் அவர்களே, இவங்களை பார்த்தா எனக்கு உண்மையிலேயே ஒருத்தர். நடுவர் அவர்களே,
பயம் இருக்கட்டும் பயம் இருக்கட்டும்.
நடுவர் அவர்களே, மானங்கட்ட கட்ட மாமரத்தை பட்ட,
அப்பா இப்பதான் போய் அமைதியா உட்காந்துறாங்க. கொடுப்பா. திரும்ப எழுந்து வந்தாங்கன்னா விட மாட்டாங்க.
வெக்கங்கட்ட பட்ட வேலை மரத்தை பட்ட. அதாவது நடுவர் அவர்களே,
இப்படியே பேசினா அவங்க நெத்தியில போட்டுருவாங்க பட்டை.
ஏற்கனவே நமக்கு தலைப்பு அழகா கொடுத்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
பொம்பளைக்கு இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி ஏற்கனவே கத்து கொடுத்திருக்காங்க நடுவர் அவர்களே.
ஆ
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, இங்கிலீஷ் படித்தாலும் இன்ப தமிழ்நாட்டில இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. உடலழக ஊரு மெச்ச காட்டக்கூடாது, உடலழக ஊரு மெச்ச காட்டக்கூடாது, உடுப்புகள் இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது, உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது, உதட்டு மேல சிவப்பு சாயம் தீட்டக்கூடாது, உதட்டு மேல சிவப்பு சாயம் தீட்டக்கூடாது, என் உழவனுக்கு ஏத்த பண்பை மாத்தக்கூடாது, என் உழவனுக்கு ஏத்த பண்பை மாத்தக்கூடாது. இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படித்தாலும் இன்ப தமிழ்நாட்டில இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. நடுவர் அவர்களே, இந்த ஜெயந்திக்கு
ஆ ஜெயந்தி அக்காவுக்கு
ஜெயந்தி அக்காவுக்கு சரஸ்வதி துணை, இந்த சரஸ்வதி அக்காவுக்கு புனிதவல்லி அக்கா துணை.
ஆ ஆ ஆ ஆ
எங்களுக்கு நடுவர் அவர்களே நீங்க தான் துணை.
ஏப்பா நான் இருக்கிற வீட்டுக்கு தான் போனப்பா.
நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, கல்யாணம்னா நம்ம எப்படி பண்ணுவோம் நடுவர் அவர்களே?
ஆ எப்படிப்பா பண்ணுவான்?
பத்து பொருத்தங்கள் பார்த்து ஒன்பது கிரகங்களின் துணையோடு எட்டு திசைகளில் இருந்து மக்களை வரவழைத்து ஏழு சுரங்கள் முழங்க அறுசுவை உணவு படைத்து ஐம்பூதங்களின் சாட்சியாக நான்மறை வேதங்கள் முழங்க மூணு முடிச்சு போட்டு இருமணங்கள் ஒன்றாக கலப்பதுதான் நடுவர் அவர்களே திருமணம்.
ஆ ஆ ஆ. அழகு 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 அழகு.
ஆனா நடுவர் அவர்களே, எங்க தாத்தா பாட்டி காலத்திலலாம் பத்திரிகை எப்படி நடுவர் அவர்களே அடிச்சாங்க?
எப்படி அடிச்சாங்க?
நிகழும் மங்களகரமான ஆண்டு பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டு சுற்றமும் சூழமும் வருகை தந்து இந்த மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வார்த்தைகளை போட்டாங்க நடுவர் அவர்களே.
ஆ ஆ ம்
இங்க வந்து பாத்தீங்களா நடுவர்களே, இன்னைக்கு ஒரு பொண்ணு எனக்கு ஒரு பத்திரிகை கொடுக்குது நடுவர் அவர்களே. என்னன்னு கொடுக்குது பாத்தீங்களா? கொலசநல்லியில் பரபரப்பு. கல்யாண பத்திரிகையினுடைய தலைப்பு நடுவர் அவர்களே, கொலசநல்லியில் பரபரப்பு, குற்றம் பெண்ணின் மனதை திருடியது, தண்டனை மூணு முடிச்சுகள், சிறை பிடிப்பவர் முனியம்மா,
ம் அடடா, எப்பா அவ்வளோ சோதனையா போகும் வாழ்க்கையில. ஆ
சிறை பிடிக்கப்படுபவர் குப்பன்,
ஆ
சிறைவாசல் அப்படின்னு போட்டு கல்யாண மண்டபத்துடைய பேரு போட்டு வச்சிருக்காங்க நடுவர் அவர்களே. பாத்துக்கோங்க
ஆ அவ்வளோ சோ ஏன்னா அவனுக்கு வாழ்க்கை அவ்வளோ சோகமாக்கணும்னு சொல்ல வர்றீங்க.
நடுவர் அவர்களே. ஆமா நடுவர்களே, முன்னாடி எல்லாம் பாட்டு எப்படி நடுவர் அவர்களே போடுவாங்க ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா, மணமகளே மருமகளே வா வா வா, உன் வலது காலை எடுத்து வச்சு வா வா வா, இந்த மாதிரி எல்லாம் நடுவர்களே போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ முடியல.
ஆனா இன்னைக்கு கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? அது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, அது மட்டும் இல்ல, பிள்ளை குட்டி பெத்திக்கிட்டு கட்டிக்கலாமா?
ஆ பேசு. ஆ ம்
எப்படி நடுவர் அவர்களே இதை ஏத்துக்க முடியும் நடுவர் அவர்களே?
ஏற்ற முடியாதுப்பா. ஆ
அக்கா நடுவர் அவர்களே, ஜெயந்தி அக்கா அவங்க கல்யாணம் பண்ணும் போது அவங்க புகுந்த வீட்டுல வந்து அறிவுரையை சொல்ல காணும் போல தெரியுது.
ஆ ம் ம்
அவ்வளவு வந்து பேசிட்டு வந்தாங்க நடுவர் அவர்களே.
ஆ
அதாவது நம்மளுடைய மரபு என்னன்னா, ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா பொண்ணுக்கு முன்னாடி அறிவுரையை சொல்லி அனுப்புவாங்க நடுவர் அவர்களே.
ம் ஆமாம் ஆமாம் அப்பெல்லாம்.
ரெண்டு அறிவுரை சொல்லுவாங்க. புகுந்த வீட்டுல பிறந்த வீட்டினுடைய பெருமைகளை பேசக்கூடாது. அதே பிறந்த அதாவது கல்யாணம் பண்ண போன வீட்டுல அவங்களுடைய குறைகளை சொல்லக்கூடாது நடுவர் அவர்களே.
ஆ
இதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தொட்டு தாலி கட்டியவன் முட்டாளா இருந்தாலும் கட்டுப்பட்டு ஆகணும்.
ஆ ஆ
ஆனா இந்த மாதிரி பார்த்தா நமக்கு கட்டுப்படுற மாதிரி இருக்குதா நடுவர் அவர்களே?
ஆ கட்டுப்பட்டு தான் உட்காந்துருக்காங்க, இல்லைன்னா அடி விழுந்துன்னு கொண்டாரம். ஆ ஆ
இவங்க வந்து பேசுறாங்க, என்னமான முள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க, எம்மன்னா குடியில் கேட்டாங்க, இந்த மாயவரத்துல கேட்டாங்க, லோக்கல்ல ஒரு பையன் கேட்டிருக்க மாட்டான் சத்தியமா சொல்றேன் நடுவர் அவர்களே,
ஆ
என் கொண்ட முடி அழக பார்த்து கோயம்புத்தூர்ல கேட்டாங்க, என் வாயழக பார்த்து பாண்டிச்சேரியில கேட்டாங்க.
ஆ
நீங்க வந்துட்டாங்க நடுவர் அவர்களே.
இதாப்பா. ஆ சரி.
நடுவர் அவர்களே, இங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பாட்டு பாடினாங்களே நடுவர் அவர்களே, இவங்களால ஒரு பாட்டு பாட முடிஞ்ச நடுவர்களே, தாலாட்டு பாட்டு.
ஆ தாலாட்டு பாட்டு.
ஆராரோ அரிரரோ என் கண்ணே. நடுவர் அவர்களே, ஆராரோ அரிரரோ என் கண்ணே, இந்த மாதிரி பாட்டு ஒரு பாட்டு பாட முடிஞ்சா?
ஆ தூங்கிடும். ஆ பார்த்தேப்பா, ரெண்டு பேரும் தான் பாடின, மூணு புள்ளி தூங்கிடுச்சு.
இவங்க
ஆ ஏமா ஒரு பாட்டு பாட தெரியுதா? இந்த மாதிரி சினிமா பாட்டை மட்டும் பாடுறீங்க. ஆ
இவங்க வந்து பாத்தீங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு ஒரு தாலாட்டு பாடல பாடுறாங்க நடுவர் அவர்களே.
ஆ
எப்படி பாடுறாங்க தெரியுங்களா? மாமியாவை பார்த்து, மண்ணு தான் நல்ல மண்ணு, எனக்கு வாச்ச மன்னவரு நல்லவரு.
ஆ ஆ ஆ
யார் அவங்க புருஷனை? இந்த மன்னவரை பெற்றெடுத்த மலைக்கோர் அங்கே தொந்தரவு.
யார் மாமியாரா? யாப்பா?
மாமியால நாத்திரம் பக்கத்துல இருக்காங்க, அவங்கள விட்டு வச்சாங்களா நடுவர் அவர்களே?
ஆ ஆ
பூமி எந்த நல்ல பூமி, எனக்கு வாச்ச புண்ணியரு நல்லவரு, இந்த புண்ணியரின் உடற் பிறந்த பெருங்கோர் அங்கே தொந்தரவு.
ஆ
இப்படி பாடின நடுவர் அவர்களே, எந்த மாமியா மாமனார் இவங்களை வச்சுட்டு பொழைப்பாங்க நடுவர் அவர்களே?
ஆ
அதாவது நடுவர் அவர்களே, இவங்க வந்து
ஆ முக்கியமான பாயிண்ட்டுக்கு வாங்க. அவங்க மறுபடியும் ரெடியா இருக்கிறாங்க, மோதி பார்த்துடலான்னு.
ஓகே, இவங்க எப்ப பார்த்தாலும் நடுவர் அவர்களே டிவியில மூழ்கி கிடக்குறாங்க.
ஆ டிவியில சீரியல்.
டிவி டிவில சீரியல மூடி கிடக்குறாங்க நடுவர் அவர்களே.
ஆ
சீரியல மூழ்கிறது, சீரியலை மட்டும் பார்த்தா பரவாயில்ல நடுவர் அவர்களே.
ஆ ஆ ஆ
ஏக்கா இந்த அம்மா அவங்க மாமியார் மாமாருக்கு கஞ்சியே ஊத்துறதில்லக்கா.
ஆ அக்கா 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 ஆ
அக்கா இந்த அக்கா அவன் புருஷன் கூடவே பேசுறது இல்லக்கா.
ஆமாக்கா அக்கா அக்கா
அக்கா இந்த அக்கா போயிட்ட அக்கா.
ஆமாக்கா.
இப்படிதான் நடுவர் அவர்களே உருட்டின்னு கிடக்குறாங்க.
ஏப்பா எப்படிப்பா இதெல்லாம் பார்த்த? ஆ
அது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, விளம்பரம்.
ஆ ஆ
என் பொண்டாட்டி எது எடுத்தாலும் பஸ் டிவில விளம்பரம் தான் பாப்பாங்க நடுவர் அவர்களே.
இப்ப நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துக்கிறேன். ஆ
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி டிவியில விளம்பரமா காட்டுறாங்க முன்னாடி. அத வாங்கித்தானே நையிறையம் பொண்டாட்டி, நான் வகையில்லாம தவிக்கிறேன்னு திண்டாடி.
சரிதானே? ஆ
நான் வாங்குறேன்னு சொல்லல நடுவர்களே, நான் வாங்கலன்னு சொல்லல, ஒண்ணும் இல்ல பையில, நான் சொல்லுறது பொய்யில, நான் சொல்லுறது பொய்யில.
ஏன்? சரி, அழாத அழாதப்பா, நான் நம்புறேன் நம்புறேன் நான்.
ஒரு நாள் மார்கழி மாசம் நாக்கு மார்க்கெட்டுக்கு போனேன்.
சரி சரி
அங்க டிவிய பார்த்தேன், பிரிட்ஜிய பார்த்தேன், வாஷிங் மிஷின் வகைகளை பார்த்தேன்.
சரி சரி சரி.
கடங்கார என்ன பார்த்தா அவனை நான் பார்க்கல, என்ன அவ கண்டு கிட்டான், கழுத்துல துண்ட போட்டு கிட்டான்.
அப்புறம் என்ன ஆச்சு? ஏன்?
வாங்கனே வாங்கனே என் வாழ்க்கைய தம்பாரனே, வாங்கனே வாங்கனே என் வாழ்க்கைய தம்பாரனே.
அடா அடா, ஒரு நல்ல கைதட்டு கொடுத்துடலாம். ஆ, இவ்வளவு சுவாகமா இருப்பா உன் வாழ்க்கையில. ஆ ஆ
நடுவர் அவர்களே, அந்த காலத்து பொம்பளை எப்படி நடுவர் அவர்களே இருந்தாங்க?
எப்படி இருந்தாங்க?
காலையில எழுந்தவுடன் காப்பி தண்ணி குடிச்சு போட்டு களை பறிக்க போனதெல்லாம் அப்போ.
ஆ
காலையில எழுந்தவுடன் கஞ்சி தண்ணி குடிச்சு போட்டு களை பறிக்க போனதெல்லாம் அப்போ.
ஆ ஆ போதும் போதும்.
இப்போ ரட்ட ஜடை போட்டுக்கிட்டு ஒட்டு முடி போட்டு வச்சுக்கிட்டு சினிமா பார்க்க ஓடுறாங்க. இப்போ ரட்ட ஜடை போட்டுக்கிட்டு ஒட்டு முடி வச்சுக்கிட்டு சினிமா பார்க்க ஓடுறாங்க இப்போ. நடுவர் அவர்களே, செஞ்ச சோத்துல உப்பு இல்ல, மாமியா மாமனாருக்கு சோறு கூட துப்பு இல்ல.
ஆ ம் ஆ
இவங்களால நடுவர் அவர்களே குடும்பம் எப்படி நடுவர்களே வந்து வளரும்?
ஆ மனைவி முன்னாடி ஒரு தைரியமா பேசி தண்ணி குடிக்கிறேன்னா நீ சாமர்த்தியசாலி தான்ப்பா. ஆ ஆ
அவங்களும் தண்ணி குடிக்கிறாங்க. நடுவர் அவர்களே, இந்த மலைப்பாம்போட கூட குடும்பம் நடத்திடலாம் நடுவர் அவர்களே.
ம் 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 ம்
ஆனா இந்த பாண்டிச்சேரி ஜெயந்தியக்கா கூட குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம் நடுவர் அவர்களே.
ஏப்பா அது அவன் புருஷன் பாடாச்சு, அவங்க பாடாச்சு, ஏன்பா உனக்கு என்ன ஆச்சு? ஆ
ஏன்னா பார்த்தா அவங்க பேசுனத பார்த்தா அப்படிதான் இருக்கு நடுவர் அவர்களே.
ஆ ஆ ஆ
அந்த காலத்துல பாட்டு அருமையான பாடல்களா எவ்வளவு இருந்துச்சு.
ஆ ஆ
அதை விட்டு போட்டு இளைஞர்களுடைய மனசை தூண்டுற அளவுக்கு இவங்க பாடுறாங்க நடுவர் அவர்களே.
ஆ
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் செடி செய்ய மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் புது சொல்ல மாட்டாயோ. அதை விட்டு போட்டு நடுவர் அவர்களே, அதுங்கிற எதுங்கிற அதுங்கிற இதுங்கிற கடைசி வரை எதுங்கிறன்னு சொல்லவே இல்லையே நடுவர் அவர்களே.
ஆ ஆ சரி. ஆகவே ஆ
ஆகவே நடுவர் அவர்களே, நான் இறுதியா இப்படி சொல்லி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே.
ஆ ஆ
ஆற்றையும் பெருங்காற்றையும் நம்பலாம் நடுவர் அவர்களே, ஆழகால விஷத்தை கூட நம்பலாம் நடுவர் அவர்களே, மதை மதம் கொண்ட யானையை கூட நம்பலாம் நடுவர் அவர்களே, கொல்லும் வேங்கை புலியையும் நம்பலாம், ஏன் சீறி வரும் பாம்பை கூட நம்பலாம் நடுவர் அவர்களே.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த சிரித்து வரும் பெண்களை நம்பி தீர்ப்புகள் வழங்கிவிடாதீர்கள் என்று கூறி நன்றிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ரொம்ப அழகா பேசினார். அந்த அம்மா போட்ட போடுக்கு இவரெல்லாம் இடுப்பு ஒடிஞ்சு போய் முக்கியம் அப்படியே நடந்து போனாரு. ஆனா ஆண்களை நிமிர்ந்து உட்கார வச்சிட்டார். நல்லா ஒரு நல்லா பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். நல்லா ரெண்டு மூணு கேள்வி கேட்டார். அந்த காலத்து பெண்கள்லாம் எப்படி பாட்டு பாடினாங்க, தாலாட்டு பாடு. இன்னைக்கெல்லாம் என்ன பண்றாங்க, செல்போன் கொடுத்துட்டு தூங்க வைக்கிறாங்க அப்படின்லாம் சொன்னார்.